சிவாய நம. திரு நால்வர் பெருமக்கள் பொற்பாதத்தை வணங்கி, யாம் வழிபடும் என் கேதார்நாதன் திருப்பாதத்தை வணங்கி, நமது திருநால்வர் மடத்தின் சார்பாக துவங்குகின்ற Char Dham Yatra, 4 புண்ணியஸ்தல யாத்திரை ஹரித்துவார் ரிஷிகேஷ் ஆசிரமத்திற்கு வருகை தரும் பக்தர்களை நாம் இமயமலை யாத்திரை அழைத்துச் செல்கின்றோம். நமது ஆசிரம வாகனத்தின் நாம் அவர்களை பயணம் அழைத்துச் செல்கின்றோம். செல்லும் வழியில் இயற்கை நிறைந்த இடத்தில் நமது ஆசிரமத்தில் தயார் செய்த பிரசாதத்தை இயற்கையோடு நாம் அமர்ந்து மதிய உணவருந்தி நாம் யமுனோத்திரியை சென்று அடைந்து யமுனோத்திரியில் சுவாமி தரிசனம் செய்து இயற்கையாக வருகின்ற அந்த வெந்நீர் ஊற்றில் நாம் நீராடி நமது தீர்த்தங்களை எடுத்துக்கொண்டு நாம் கங்கோத்திரியை நோக்கி பயணிக்கின்றோம். செல்லும் வழியில் உள்ள சிவகுஃபா என்கின்ற இடத்தில் நாம் சுவாமி தரிசனம் செய்து அங்கிருந்து நாம் உத்தரகாசியை நோக்கி பயணிக்கின்றோம். உத்தரகாசியில் அனைவருக்கும் அருள் பாலிக்கும் நமது விஸ்வநாதர் ஆலயத்தில் சுவாமி தரிசனம் செய்து அருகில் உள்ள பார்வதி தேவி ஆலயத்தில் நாம் சுவாமி தரிசனம் செய்து கங்கோத்திரியை சென்று அடைகின்றோம். கங்கோத்திரியில் நாம் அம்பாளை தரிசனம் செய்து நமது வேண்டுதலையும் பிரார்த்தனைகளையும் அம்பாளிடம் வைத்து நாம் அவளது அருளை பெற்று அங்கு சிவனின் ஜடாமுடியிலிருந்து நமக்காக ஓடி வருகின்ற பொங்கி வருகின்ற கங்காதேவியை சென்று நாம் தரிசனம் செய்து அதில் நாம் நீராடி நமது பாவங்களை போக்கி நாம் நமது அங்கிருந்து தீர்த்தம் எடுத்துக்கொண்டு நாம் அங்கிருந்து மீண்டும் உத்தரகாசி அங்கிருந்து 1.5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பாண்டவ குஃபா என்கின்ற இடத்தில் சென்று அங்கிருக்கும் ஒரு மகானை சந்தித்து நாம் வரும் வழியில் கங்குநானி என்கின்ற இடத்தில் இயற்கையாக வருகின்ற வெந்நீர் ஊற்றில் நாம் நீராடி வரும் வழியில் புட்ட கேதாரில் நாம் சுவாமி தரிசனம் செய்து அங்கிருந்து குப்தகாசி வந்தடைந்து விஸ்வநாதர் ஆலயத்தில் சுவாமி தரிசனம் செய்து அங்கிருந்து நாம் கேதார்நாத் அடிவாரம் சென்றடைகின்றோம். அங்கிருந்து மலையேற்ற பயணமாக துவங்கி நாம் செல்லும் வழியில் உள்ள கௌரிகுண்டில் நாம் அம்பாளை சுவாமி தரிசனம் செய்து அதன் பிறகு நாம் குதிரையின் மீது மலை மீது பயணம் செய்கின்றோம். கேதார்நாத் மலையை சென்றடைந்தவுடன் என் ஐயன் திருப்பாதத்தை நாம் கண்டு அவரது தரிசனம் பெற்று 12 ஜோதிர்லிங்கத்தில் ஒன்றான கேதார்நாத் பகவானை நாம் அனைவரும் தரிசனம் செய்து நமது வேண்டுதல் பிரார்த்தனைகள் அனைத்தும் ஐயனின் பொற்பாதத்தில் சமர்ப்பித்து அங்கு சுற்றி உள்ள அனைத்து இடங்களையும் நாம் பார்க்க உள்ளோம். ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை நாம் கண்டு அதன் பிறகு நமது ஆலயத்துக்கு பின்புறம் அமைந்துள்ள ஆதிசங்கரின் அழகான திருமேனியை நாம் சென்று தரிசனம் செய்து பகலிலும் இரவிலும் அற்புதமாக அந்த இமயமலையில் காட்சியளிக்கும் ஆதிசங்கரரை தரிசித்து 1.5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பைரவர் ஆலயம் சென்று நாம் சுவாமி தரிசனம் செய்து கீழிறங்கி நாம் திருஜுக்கி நாராயணன் என்ற இடத்தில் சென்று நாம் சுவாமி தரிசனம் செய்து அங்கிருந்து நாம் வரும் வழியில் உக்கிமெட்டில் நாம் சுவாமி தரிசனம் செய்கின்றோம். அதன் பிறகு நாம் அங்கிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள காளிமெட்டில் நாம் சுவாமி தரிசனம் செய்கின்றோம். அதன் பிறகு நாம் செல்லும் வழியில் உள்ள இந்த இமயமலையின் உயரமான இடமான தொங்குநாத்தில் நாம் சென்று சுவாமி தரிசனம் செய்து நாம் அங்கிருந்து பத்ரிநாத் செல்லும் நரசிம்மர் ஆலயம் 108 திவ்ய தேசத்தில் நரசிம்மர் ஆலயத்தில் சுவாமி தரிசனம் செய்து செல்லும் வழியில் ஹனுமான் செட்டியிலும் சுவாமி தரிசனம் செய்து பத்ரிநாத் சென்றடைகின்றோம். பத்ரிநாத்தில் நமது வேண்டுதல் பிரார்த்தனைகள் அனைத்தையும் நாராயணனின் பொற்பாதத்தில் வைத்து நாம் அங்கிருந்து கிளம்பி இந்தியாவின் இறுதி முதல் கிராமமான மானா கிராமம் சென்றடைகின்றோம். மானா கிராமத்தில் அருள்பாலிக்கும் வியாச குகையில் நாம் சென்று சுவாமி தரிசனம் செய்து அருகில் உள்ள வியாச கணபதி குகையிலும் நாம் தரிசனம் செய்து இந்தியாவின் இறுதி டீக்கடையான டீக்கடையில் சென்று நாம் தேநீர் அருந்தி அருகில் உள்ள சரஸ்வதி ஆலயத்தில் சுவாமி தரிசனம் செய்து சரஸ்வதி நதியையும் நாம் தரிசனம் செய்து அங்கு உள்ள பீமன் பாலத்தை நாம் தரிசனம் செய்து அங்கு அமைந்துள்ள பாஞ்சாலி சமாதியும் நாம் தரிசனம் செய்து மீண்டும் ரிஷிகேஷி நோக்கி பயணம் செய்ய உள்ளோம். வரும் வழியில் உள்ள விஷ்ணு பிரியாகையில் சுவாமி தரிசனம் செய்து அதன் அடுத்ததாக உள்ள யோகபத்ரியில் சுவாமி தரிசனம் செய்து நாம் வரும் வழியில் கர்ணப்பிரியாகையில் சுவாமி தரிசனம் செய்து அதன் பிறகு நாம் ருத்ரப்பிரியாகையிலும் சுவாமி தரிசனம் செய்து வரும் வழியில் உள்ள அகஸ்திய முனியில் நாம் சுவாமி தரிசனம் செய்து அதன் அருகில் அதிலிருந்து நாம் ரிஷிகேஷி நோக்கி வரும் வழியில் ஒரு அற்புத கோயிலான தாரிதேவி ஆலயத்தில் கங்கை நடுவில் அமைந்துள்ள தாரிதேவி ஆலயத்தில் சுவாமி தரிசனம் செய்து தேவப்பிரியாகை வந்து அடைகின்றோம். அனைத்து நதிகளும் சங்கமம் ஆகின்ற இடத்தில் நாம் தீர்த்த நீராடி தீர்த்தம் எடுத்துக்கொண்டு மேலே உள்ள 108 திவ்ய தேசத்தில் ஒன்றான பெருமாள் ஆலயத்தில் நாம் சுவாமி தரிசனம் செய்ய உள்ளோம். அதன் பிறகு நாம் அங்கு ராமர் தவம் செய்து பூஜை செய்த இடமான அந்த இடத்தில் நாம் அமர்ந்து ராமரின் பொற்பாதத்தை தரிசித்து நாம் வசிஷ்டர் குகையை வந்தடைந்து வசிஷ்டர் குகையில் 10 நிமிடம் நாம் தியானம் செய்து அதன் பின்புறம் அமைந்துள்ள அருந்ததி குகையிலும் நாம் 10 நிமிஷம் தியானம் செய்து நமது யாத்திரையை நிறைவாக ரிஷிகேஷில் முடிக்கின்றோம்.